நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுதான் வந்து நம்ம ஃபங்க்ஷனோட எடுத்த ஃபோட்டோ கிளிப்பிங்கில் உங்களுக்காக ஒரு சில ஃபோட்டோஸ், சரியா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபேமிலியை வந்து பால் வந்து எடுத்து வச்சது. அதுக்கப்புறம் நாங்கள் மூணு பேர், நானும் அப்பா பாப்பா மூணு பேர் இருக்கோம். இது வந்து என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. இது வந்து நம்மளுடைய ரிலேஷன். தென் ஆபத்தில் உதவுபவர்களே நண்பர்கள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உள்ளவங்க. நான் கஷ்டப்பட்ட காலத்தில் எனக்காக கூட இருந்தவங்க. இன்னொன்று கேட்டிருந்தீங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் சாப்பாடு கொடுத்தாங்களே அந்த அக்கா வந்தாங்களான்னு கேட்டீங்க. அவங்க வந்திருந்தாங்க. அவங்க காலையிலே வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப நெருங்கின சொந்தக்காரங்களுக்கு ஃபங்க்ஷன் வீடு அப்படின்னு சொல்லிட்டு ராமநாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால தான் அவங்க இந்த ஃபோட்டோவில் இல்லை. ஓகேவா?
பணத்துக்காக மீண்டு ஒன்று கூடிய நாளாக குடும்பமா.
சாப்பிடு.
ஃப்ரீடா உடனே உன் ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்ப்பாங்க.
ஒரு வாய் சாப்பிட்டதுக்கு என்ன
எதுக்கு?
இல்லை, இவ ஃப்ரீடா அவளை அவளை எடுத்துரு.
செய்ய முடியும்? ஒரு வாய் சாப்பிட்டதுக்கு என்ன செய்ய முடியும்?
சொல்றது கேளு, இவ ஃப்ரெண்டு உனக்கு ஃபேன்ஸ் நிறைய
வச்சு செய்ய
ஆ இருப்பாங்க.
இருக்காங்க.
டுவெல்த் இருக்காள் என்ன?
ஆமா, இல்லை இருக்காங்க, சொல்லியிருக்காளுங்க.
இல்லை, உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காள்கள?
ஃப்ரீடா சேசரதி இருக்காங்க.
உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காள்கள?
இருக்காங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா இவங்களுக்கு அடியா அந்த சேனலுக்கு? அப்போ இவனே எடுத்து இவனே எடுத்துரு இவனே எடுத்துரு.
அப்படியா? ஆ
அழுது காட்டுவாங்க.
அப்படியே உன் ஃப்ரெண்ட்ஸ் பேரை சொல்லு.
ம்
உன் ஃப்ரெண்ட்ஸை சொல்லு.
நீ சொல்லு.
ஏ உன் ஃப்ரெண்ட்ஸ் நேம சொல்லுடா.
அமீரா, அமீரா, நாங்க அந்த ஆன்ட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படி சொல்லு.
ஆமா சொல்லு.
ம்
என்னரா
சொல்லு. அமீரா தான் உங்களோட பெஸ்ட் ஃபேன் பார்த்துக்கோங்க.
ரொம்ப பெஸ்ட் ஃபேனா? அப்படியா?
சிக்ஸ்த்ல இருந்து ஃபேனா பார்த்துக்கோங்க.
அடியா அமீரா என்ன
ம் அவன் கால்
சொல்லு
ஃபேன்மா? வாங்கிட்டு வாமா பால் காய்ப்புக்கு.
சொல்லு. ஹாய் அமீரா, நாங்க அந்த ஆன்ட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம் சொல்லு.
ம்
சொல்லுவ.
சொல்லுடி. வெக்கமோ வெக்கம். சரி, பாடகர் ஒரு பாட்டு படிங்க எங்களுக்கு, ஒரு பால் காய்ப்பு சாங்கு.
சூப்பர்.
ஆ பாடுங்க,
ஆ என்னப்பா?
வாழ்க.
நீங்க ஃபேமஸ் ஆவீங்க.
ஆ ஒரு பாட்டு படி. நம்ம பாட்டு படி படிப்போம், அதுவும் படிக்க முடியல.
நீ நீ பாடு, நீ என்ன ஒரு பாட்டை பாடு.
ஐயா படியா, நீ பால் காய்ப்பு சாங் படியா.
நீ பால்.
நல்லா பாட்டு பிடிப்பாரா?
அரடி
ஆயிரம் ஜன்னல் வீடு இது ரதி. இரு.
ரஜிவாடு
ஆயிரம் ஜன்னல் வீடு இது தினேஷ் ரதி வாழும் வீடு. ஆலமரத்து விழுது இத நானி வேறு யாரு? அடை காக்கிற கோழிய போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க? அழகான அம்மனை போலவே எங்க ஜேசு ரதிய பாருங்க.
சுத்துறா சுத்துறா ரீலா சுத்துறா.
ம். பாசமுள்ள புளிங்க கூட பத்து நாள் தூங்கலாம். பாசமுள்ள இந்த வீட்டில் படிக்கட்டா மாறலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு இது தினேஷ் ரதி வாழும் வீடு. ஆலமரத்து விழுது இத நானி வேறு யாரு? போதுமா?
ஆ நல்லா இருக்கு, சூப்பர்.
சூப்பரா.
கை தட்டுங்க எல்லாரும், ஜோரா ஒரு கிளாப் பண்ணுங்க. ஆ
ஆ இப்படிக்கே பண்ணணும்.
படி படி பிரிக்கியாவே போடு.
ம்
அடுத்து சின்னவுக்கு என்ன போடுவது?
என்ன போடணும்?
ம் வேண்டாம் வேண்டாம், காப்பிரைட்ல இது வராது.
செகண்ட் போட்டுறோம் சொன்னா காப்பிரைட் பண்ணிடுவானா?
நான் சொல்றது அடுத்து சின்ன வரும்ல.
இது என்னது? ரெண்டு வருஷம் ஒன்று ஒன்று
போடு போடு போடு, படி ஸ்டார்ட். நீங்க பக்கத்துல வாங்க, நல்லா சவுண்ட் கேட்கல.
ம் கரெக்டாக இருக்கு, எனக்கு கரெக்டாக இருக்கு.
ஆ
என்ன செல்லா படிக்கவா சும்மா
செல்லான்னு படிங்க.
செல்லானே படி.
செல்லா படிக்க? சரி.
ஆமாம், ஆ
செல்லா நம் வீட்டுக்கு வானவில்ல கரைச்சி நல்லாவே வண்ணம் அடிப்போம்.
சின்ன நம் தோட்டத்தின் நட்சத்திரம் பூக்கும், சின்ன சின்ன செடி வளர்ப்போம்.
இது மாடி வீடு, நல்ல ஜோடி வீடு, அட கோவில் கொஞ்சம் போரடித்த தெய்வம் வந்து வாழும் இங்கே. ஆ.
நீனே சொல்லிட்டா ஃபீமேல்.
நீ தான் பாடுங்க.
நன்றி. கட் பண்ணிடணும். ஆ
ம் எல்லாம்
ம் என் முதல்ல படிப்பா.
ஆ ஆரம்பி.
படிக்குமா?
அதுதான் நான் ஆரம்பிக்கணும் தான் அவனே சொல்லிட்டான்.
சரி, ஆ படிக்குமா?
ஆ சரி. ம்
செல்லா நம் வீட்டுக்கு வானவில்ல கரைச்சி நல்லாவே வண்ணம் அடிப்போம்.
சின்ன நம் தோட்டத்தில் நட்சத்திரம் பூக்கும், சின்ன சின்ன செடி வளர்ப்போம்.
இது மாடி வீடு, நல்ல ஜோடி வீடு, அட கோவில் கொஞ்சம் போரடித்த தெய்வம் வந்து வாழும் இங்கே.
ஆ ஆ ஓ ஓ.
செல்லா நம் வீட்டுக்கு வானவில்ல கரைச்சி நல்லாவே வண்ணம் அடிப்போம்.
சின்ன நம் தோட்டத்தின் நட்சத்திரம் பூக்கும், சின்ன சின்ன செடி வளர்ப்போம்.
இது மாடி வீடு, நல்ல ஜோடி வீடு, அட கோவில் கொஞ்சம் போரடித்த தெய்வம் வந்து வாழும் இங்கே.
ஆ ஆ ஓ ஓ.
சரி, அடுத்து வேற எங்கள் வீட்டு பார்த்து பாடு.
எங்கள் வீட்டில் எல்லாம் நாளும் கார்த்திகையா எடுத்துட்டியாது.
எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஆ ஆ
கிளி கூட்டம் கோயில்கள் கூட்டமே, இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஆ ஆ
பாடும் பறவை கூட்டங்களே, பாசத்தின் மொழியை கேளுங்கள். ரதி என்ற சொந்தமே அன்னையாவதை பாருங்கள்.
ஆ ஆ.
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் இங்கே சூட்டினாய். சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல மாறினாய்.
விழியோடு நீ குடையாவதால் விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.
உனக்கே சிரிப்பு வருமா? என் ஃப்ரெண்டு இதை பாருங்க. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ம், ம், ம்.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே.
ஆ
இரண்டு கண்கள் என்றாலும் பார்வை என்றும் ஒன்றுதான், உருவத்திலே தனித்தனிதான், உள்ளம் என்றும் ஒன்றுதான்.
ஏன் எப்ப
ஒரு கோழிதான் அடை காத்தது, இந்த அதிசயம் பாருங்கள், அன்னையை வாழ்த்துங்கள்.
பாருங்கள் அன்னையை வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஆ
கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே, இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம்.
ஆ எங்கள் கூட்டமே இந்த ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம். அடுத்து நான் ரெண்டு சேர்ந்து படிக்கிற மாதிரி இருக்கு. என்ன நல்ல பாட்டு.
சூப்பரா இருக்கு.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. ஆயிரம் கோடிகள் செல்வம் அது யாருக்கு இங்கே வேண்டும், அரை நொடி என்றால் கூட இந்த ஆனந்தம் ஒன்றே போதும். பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, வெண் பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
சின்ன சின்ன கைகளிலே வண்ணம் சிந்தும் ரோஜா பூ, சிரித்து பேசி விளையாடும் நெஞ்சம் எங்கும் மத்தாப்பு.
இன்னும் அந்திவானில் பச்சை கிளி கூட்டம் என்ன சொல்லி பறக்கிறது,
நம்மை கண்டு நாணி இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி தள்ளி போகிறது.
எங்களின் கதை கேட்டு தலையாட்டுது தாமரை பூ.
மயிலே நாம் ஆடிய கதையை நீ பேசு,
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா,
பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
அலைகள் வந்து மோதாமல் கடலின் கரைகள் கிடையாது, எந்த அலைகள் வந்தாலும் இந்த சொந்தம் உடையாது.
சுற்றி சுற்றி வருதே பட்டுத்தனில் காற்று, இங்கு என்ன பார்க்கிறது?
முட்டுவிடும் மலரை காஞ்சிப்பட்டு நூலில் கட்டித்தர கேட்கிறது.
வேலிகள் கிடையாது, எந்த வெள்ளமும் நெருங்காது.
நிலவே இது கொஞ்சும் கிளிகளின் இசைப்பாட்டு.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
உன் மாலை எங்கள் தோட்டத்தில் பார்க்க பூத்தாயா.
ஆயிரம் கோடிகள் செல்வம் அது யாருக்கு இங்கே வேண்டும்? அரை நொடி என்றால் கூட இந்த ஆனந்தம் ஒன்றே போதும்.
பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
வெண்பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
அவங்க கடைசியில் முடிக்கணும்னு அதே வருது, இல்லைன்னா வராது. பூத்தாயா
சொல்லிட்டேன், அது வேணும்னே சொல்லணும்.
எடிட் பண்ணலாமே.
அதான் பரவாயில்ல. இல்ல இல்ல அங்கிட்டு போயிருந்துட்டு இல்ல சட்டை இல்லாம ட்ரௌசரோட இவரு.
ஏன் வெத்தலை போட்டது என்ன தப்பா? எங்கேயோ அடியாளுக்கு ட்ரெஸ் போட்ட மாதிரி கருப்பு கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கிய, எங்க போறிய?
உனக்கு அது பாதுகாப்பு தான்.
எனக்கு பாதுகாப்புக்கா இல்ல இந்த பியூட்டி ஏஞ்சலுக்கு பாதுகாப்புக்கா?
சப்பரத்தை தள்ளி தள்ளி கொண்டு போவோம்.
போயிட்டு வாங்க. கிராமத்துல வந்து ஓடிக்கிட்டு எங்களை தூங்க விடாம ஆக்கிட்டு இருக்கு. இப்படித்தான் முன்னொரு காலத்தில் இரண்டு வருடத்திற்கு முன் செய்து கொண்டிருக்கும் அதே வேலையை இப்பொழுது மீண்டும் செய்து கொண்டிருக்கிறது. நடுநீசி நாய்கள் மாதிரி நடுஜாமத்தில் அலையுது, பேய் மாதிரி அலையுது. இங்க பாருங்க, ஐயையோ, இங்க பாருங்க, துணைக்கு இது வேற.
ஸ்டெப்பன் ஸ்டெப்டி.
ஆமா, அதை எங்க காணோம்? எந்தன் வாழ்க்கையில் அர்த்தம் சொல்லி பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே, நான் வாழ்ந்தது கொஞ்சம் அந்த வாசலில் வந்து விட்டு உயிரில் கலந்த.